வணக்கம், ஓம் நம சிவாய. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி பேசுகிறேங்க. நாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் ராமாபுரம் நந்திமங்கலம் என அழைக்கப்படும் கிராமத்தில் தாங்க இருக்கிறோம். இந்த கிராமம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சோளிங்கர்லேருந்து காவேரிப்பாக்கம் செல்லும் சாலையில் நந்திமங்கலம் என்ற கிராமத்தில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கும் மேலும் பழமையான ஒரு கோவில் ஆகுங்க இந்த கோவில். இங்கே சுவாமியோட பேர் பார்த்தீங்கன்னா அருள்மிகு காமாட்சி அம்மன் சமேத கைலாசநாதர் திருக்கோயிலுங்க. மிக மிக ஒரு பழமையான அருமையான ஒரு இயற்கை சூழ்நிலையில் அமைந்துள்ள ஆலயம் தாங்க. இந்த ஆலயம் வந்து மிகவும் சிதிலம் அடைஞ்சதுனால சில வருடங்களுக்கு முன்பு இந்த ஊரை சேர்ந்தவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, இந்த ஆலயம் வந்து திருப்பணி மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு திருப்பணியை தொடங்கி இருக்கிறாங்க. ஆனால் போதிய அளவாக நிதி உதவி இல்லாததுனால இந்த ஆலய திருப்பணி வந்து பாதியிலே நிற்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கான சன்னதி வந்து ஓரளவுக்கு நிறைவுற்றுச்சுங்க. இன்னும் சுவாமி அம்பாளோட சன்னதி மற்றும் விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள் என உபதெய்வங்களோட சன்னதிகள் வந்து திருப்பணிகள் வந்து நிற்குதுங்க பாதியிலேயே. நீங்கள் யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சு சிவனடியார்கள் யாருன்னா வந்து இந்த கோவிலுக்கு திருப்பணிக்கு உதவ முன் வந்தீங்கன்னா நேரடியாகவே இந்த ஊருக்கு சென்று, நந்திமங்கலம் கிராமம் சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து இந்த கோவிலோட பொறுப்பாளர்களிடம் தங்களால் இயன்ற நிதி உதவியோ பொருள் உதவியோ வந்து இந்த கோவிலுக்கு செய்து சிவபெருமானோட அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேங்க. பாருங்கள், இந்த கோவில் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அவங்க வந்து எடுத்துங்க வந்துட்டாங்க. நல்லா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் பரப்பளவு இருக்குங்க. இந்த கோவில் வந்து மிக அழகாக இருக்குங்க. அதுவும் குறிப்பாக இந்த கோவிலை பராமரிக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த ஊரை சேர்ந்த இளைஞர்கள் தாங்க வந்து பராமரிக்கிறாங்களாம் அங்கே சொன்னாங்க. ரொம்ப பழமையான ஆலயங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம 108 வைணவ தலத்தில் ஒன்றான லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலின் கிரிவல பாதையில் தாங்க இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ஒரு முறையாவது இந்த ஆலயத்துக்கு நேரடியாக சென்று அங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு தங்களால் இயன்ற உதவியை வந்து கட்டாயம் இந்த ஆலயத்துக்கு செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தங்கள் பகுதியில் ஏதேனும் இதே போன்ற ஆலயங்கள் வந்து வழிபாடின்றியோ இல்லை பராமரிப்பின்றியோ எதனா புனரமைக்கணும்னா மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் கமெண்ட்லேயும் தெரிவிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட எண்டில் என்னோட நம்பரும் கொடுத்துக்கிறாங்க. எனக்கு கான்டாக்ட் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா நானும் கட்டாயம் வந்து தங்கள் பகுதியில் உள்ள ஆலயங்களை பற்றிய விவரங்களை நம்மளோட சேனலில் வந்து பதிவு செய்கிறேங்க. மேலும் இந்த வீடியோவை அனைவருக்கும், சிவபக்தர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? மறக்காமல் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் இந்த ஆலயத்துக்கு ஒரு சிறு உதவியாக அமையும் என நான் நம்புகிறேங்க. மிக அருமையாக உள்ளதுங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ நாயகர் தாங்க பார்க்குறோம். எல்லாம் கைலாய வாத்தியம் முழுக்க எல்லாமே வச்சுங்கிறாங்க. ரொம்ப ஆர்வமாகறாங்க இந்த கோவிலோட வழிபாட்டுக்கு. இப்போ நம்ம ஒன்றே ஒன்று என்னன்னா, நம்மளால் சிறு உதவி தான் இந்த கோவில் வந்து மேம்பட உதவுங்க. மேலும் நம்ம அடுத்த காணொலியில் சந்திப்போங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. ஓம் நம சிவாய.